ஐயா வணக்கம் ஐயா. நான் Vanakkam mamu YouTube சேனல்லேருந்து வந்திருக்கோம்.
வணக்கம். சொல்லுங்கள்.
அன்றைக்கி நம்ம கோயில் திருவிழா வந்து முதல் பார்ட்டாக வந்து நம்ம எடுத்து வீடியோ போட்டிருக்கோங்கய்யா.
ஆமாம்.
அது உங்களுக்கு இப்போ உங்களோட பக்தர்கள் வந்து நிறையா பார்த்துட்டாங்க.
சரி.
இப்போ ரெண்டாவது பார்ட்டாக எடுத்து போடுறதுக்காக நம்ம கோயிலுக்கு மறுபடியும் வந்திருக்கீங்க.
மறுபடியும் வந்திருக்கீங்க. ம்.
நம்ம கோயிலில் வந்து அன்றைக்கி வந்து சூலாடு வெட்டுறது வரைக்கும் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
அதனால் வந்து நமக்கு வந்து நம்மளால் வந்து அந்த சூலாடு பலி கொடுக்குற வந்து நம்மளால் வீடியோ எடுத்து போடக்கூடாதுன்னு சொல்லி லைட்டெல்லாம் பூரா அமர்த்தி வீடியோ போட முடியல.
சரி. ஆமாம்.
மறுநாள் காலையில் இன்றைக்கி வீடியோ எடுக்க வந்திருக்கீங்க.
ம்.
இதில் வந்து ஸ்ரீ காமாட்சி அம்மன் பேச்சியம்மன் கோவில் திருவிழா.
ம். ம். ஆமாம்.
திருவிழா வந்து சீரும் சிறப்புமாக நல்லா நல்லா நடக்குதுங்கய்யா.
ஆமாம்.
இது 6 கொத்து சொன்னீங்க இல்லைங்கய்யா.
ஆமாம்.
6 கொத்து வரையும் கோவிலில் என்னென்ன பண்ணுவாங்கய்யா?
ம். 6 கொத்தும் வரி போடுவாங்க.
சரி.
அதாவது தலைக்கட்டு வரின்னு சொல்லி.
ஆ சரிங்கய்யா.
அப்படி போட்டு இது பண்ணி வரி வசூல் பண்ணி மேலதாளம் நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறது தான். இதில் வந்து ஒன்றாவது கொத்து வந்து அவங்களுக்கு முதல் இது கிடைக்கும். அவங்க வந்து பொதுவில் ஒரு பொங்க வைப்பாங்க. அதாவது 6 கொத்துக்கும் 6 பொங்கல் நடக்கும்.
ம்.
அப்படி இதில் வந்து ரெண்டாவது கொத்து வந்து இது பேச்சியம்மனுக்கு அவங்க பூசாரி.
ம். ம் ம். ஆ சரிங்கய்யா.
அதோட அந்த சூளாடுக்கு வந்து ரெண்டாவது கொத்தில் கரகம் எடுப்பாங்க.
ஆ ஆ.
கரகம் தூக்குற பையன்தான் இந்த சூளாடு.
சரிங்கய்யா சரிங்க. ஆ. ஆ.
அதாவது சூளாடு குத்துறது வந்து இன்றைக்கி நடந்திருக்கிறது வந்து புதன்கிழமை நைட்டில் நடந்துச்சு.
ம்.
அப்புறம் செவ்வாய்க்கிழமை காலம்பற அதாவது ஆடு எங்கே இருக்குது, எந்த ஊர், அவங்க பேர் என்ன பேர், அது எத்தனை குட்டி ஈனும், அது குட்டி வந்து என்னென்ன நிறத்தில் இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு சொல்லுவாப்புல.
ஆமாங்கய்யா. ம். சரிங்கய்யா. ஆ ஆ. ஆ ஆ. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
அதே போலையும் கூட ஒரு சில நடக்கும்.
சரி சாமி.
நடந்து புதன்கிழமை அதாவது 26ஆம் தேதி நைட்டு சூடாடு ஊற்றி கழுவு மரம் அதாவது சேவல் இதுகள்லாம் நடந்து ஆக்கி படைச்சி முடிஞ்சிச்சு.
ம். ம் ம். ம். ம் ம். ம் ம். ம் ம். அப்போங்கய்யா இந்த 6 கொத்தில் யார் யார் எந்தெந்த வேலை செய்வாங்கய்யா?
ம். ம். 6 கொத்தில் வந்து ஒன்றாவது கொத்து வந்து அவங்க தான் பெரும்பாலும் வரி வசூல் பண்ணுறது, மற்றபடி செலவழிக்கிறது இது இருக்கும்.
ம். ம். ம் சரிங்க.
அந்த கோயில் வீட்டில் வந்து நாங்கள் ஒரு வாரத்துக்கு முதவே பெட்டியை கொண்டு போய் கோயிலில் வீட்டில் வச்சுருப்போம்.
ம். சரி சாமி.
அப்போதுக்கு 3 தரம் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த முதல் கொத்துக்காரர்கள் வந்து மெயினாக வந்து சாமி ஆடுவாங்க.
ம். ம். சரிங்க.
அதாவது நைட்டில் 4 நாளைக்கு 5 நாளைக்கு அந்த கோயில் வீட்டு முன்ன, கோயில் சாமிக்கு முன்னையே சாமி ஆடி இது ஒன்று சாட்டை வாங்கி சாட்டை அடிப்பாங்க.
ஆ சரி சாமி. சரி சரி சரி. ஆ ம். யார் எத்தனை கொத்துக்காரவங்க?
அது ஒன்றாவது கொத்தில் தான் பெரும்பாலும் அதிகமாக இருப்பாங்க.
சரி சாமி. சரி சாமி.
அவங்க வந்து சாமி ஆடணுன்னா அப்படியே ஒரு கையை கீழே முட்டி ஒரு கையை மேலே நீட்டுவாங்க. அந்த ஒரு சாட்டை அடிப்பாங்க.
சரி சாமி.
அது 3 வட்டம் சாட்டை அடித்தோன்னா அவங்க தூக்கிடுவாங்க அவங்க.
சரி சாமி. சரி சரி சாமி. சரி.
அதில் வேறு ஒரு சில கொத்தும் கூட அந்த சாமி ஆட்டத்தில் கலந்துக்கிடுவாங்க.
ம். சரி சாமி. சூள ஆடு வெட்டுறதுக்கு வந்து எந்த கொத்து நபர்களை நியமிப்பீங்க சாமி?
அதாவது 4வது கொத்து வந்து வண்டப்புள்ளி அத்திவெட்டி கிராமங்களில் அதிகமாக இருக்காங்க.
ம் சரி சாமி.
அவங்க தான் இந்த குறி சொல்லி அந்த ஆடுகளை அவங்க தான் வாங்கிட்டு வருவாங்க.
ம். சரி சாமி.
அந்த ஆடுகளை வாங்கிட்டு வந்து அவங்க தான் அந்த புதன்கிழமை நைட்டில் சூளாடு கொடுக்கறது.
ம்.
அந்த 4வது கொத்துக்கு சூளாடு அவங்களுக்கு அந்த உரிமை கொடுத்துருக்கு.
சாமி, நீங்கள் எந்த கொத்து வேலையை சேர்ந்தவங்க சாமி?
நாங்கள் வந்து 3வது கொத்தில் சேர்ந்தவங்க.
சரி சாமி.
நாங்கள் வந்து பூசாரி.
சரி சாமி.
அதாவது பெட்டி காமாட்சி அம்மன் கோயில், இது திருமாணிக்கம் கோயிலில் பெட்டி இருக்குது. அந்த பெட்டியை தூக்குறது நாங்கள் தான்.
சரி சாமி. சரி சாமி.
நாங்கள் பூசாரி விட்டாளுங்க.
ம்.
நாங்கள் அந்த சாமியை பாதுகாப்பு பண்ணிக்கிட்டு 3 தடவை பூசை பண்ணிக்கிட்டு நாங்கள் அந்த ஒரு வாரம் 10 நாளைக்கு விழா கொண்டாடி இந்த 3 நாள் சிவராத்திரிக்கு சாமி முடிஞ்சு இன்றைக்கி 27ஆம் தேதி வியாழக்கிழமை கோயிலில் மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து பொட்டியை கட்டி விட்டு இது பண்ணியிருக்கு.
சரி சாமி. ம். ம் ம். ம் ம். ம். ம் ம். ம் ம்.
அங்கே பூசை பண்ணிட்டு வந்திருக்கோம்.
சரி. கீழே திருமாணிக்கத்தில் கோவில் வீடு எப்படி உருவானது, எப்படி அந்த கோயிலை கட்டணும்னு உங்களுக்கு மனசுக்கு தோணுச்சுங்கய்யா?
ம் ம். அது முந்தி காலத்துலேயே அந்த கோயில் ஒன்று உருவாக்கியிருக்கு.
சரி சாமி.
அதாவது நமக்கு வந்து 75 76 வயசு ஆகுது.
ம்.
இதுக்கு நமக்கு விவரம் தெரியறதுக்கு முத பிடிச்சி அது இருந்தது.
சரி சாமி. சரி சாமி.
முன்னாடி வந்து சாதாரணமாக தான் இருக்கும்.
சரி சாமி.
ஒரு மாத்தைக்கு முத போய் மண் மதில் வைப்பாங்க.
ஆ ஆ. சரி சாமி.
மதில் வச்சு மேலே தகரம் போடுவாங்க.
சரி சாமி. சரி சாமி.
அது இப்போதைக்கு வந்து இந்த 2012 கும்பாபிஷேகம் வச்சோம் எங்கள் கோயிலுக்கு.
ம் ம் ம். ஆ சரி சாமி.
கும்பாபிஷேகம் வைக்கும்போது அந்த கோயில் வீடவும் 2 ரூம்பாக எடுத்து முன்ன நல்ல விஸ்தீர்ணமாக ஆளுங்க சாமியாட செய்ய ஒரு கோட்டையாக கட்டி இருக்குது.
ம் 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 ம்.
அதில் ஒரு வீட்டில் பேச்சியம்மன் பெட்டி இருக்கும், ஒரு வீட்டில் காமாட்சி அம்மன் பெட்டி இருக்கும்.
சரி சாமி.
அங்கே 6 நாள் 7 இல்லாட்டி 7 நாள் அங்கே பூசை நடந்துகிட்ருக்கும்.
சரி சாமி. ம் ம் ம்
நைட்டில் 7 மணி 8 மணிக்கு மேலே சாமி ஆட்டங்கள் இதுகெல்லாம் நடக்கும்.
ம் ம். ஐயா, இப்போ வந்து சில பக்தர் வந்து நானும் இந்த கோயில் தான் கும்பிட்றேன், நான் எந்த கொத்து வழின்னு எனக்கு தெரியலை, நானும் வரி கேட்டேன், என் கொத்து வழி எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி என்கிட்ட ஒரு அக்கா கேட்டாங்க சாமி.
ம் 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 ம்
அது உங்களுக்கு எப்படி சாமி நாங்கள் நீங்கள் உங்கள் பதில் சொல்கிறது, நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
ம். அதாவது வந்து ஒவ்வொரு கொத்தில் இருக்காங்கல்ல, அவங்க வந்து வெளியூர் போயிடுறாங்க.
ம் ம் ம்
அதாவது கவர்மெண்ட்டு வேலை கிடைச்சோ அல்லது இங்கே
ம்
நமக்கு தோதுவல்ல, வெளியில் போய் குடும்பத்தோடு இருப்போம்னு சொல்லி போயிடுறாங்க.
ம் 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 ம்
அப்படி போயிருக்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப நாள் போட கோயில் வரலைங்கும்போது பெரிய ஆள்கள்லாம் வயசாகி அவங்கெல்லாம் ஒரு சில நேரங்கள் இறந்தது காரணத்தினால இந்த இளையவங்களுக்கு அதனுடைய விவரம் தெரியாமல் ஒரு சிலர் கூட இருந்திருக்கு.
ம் ம். சரி சாமி. ஆ சரி சரி.
ஆமாம்.
ஐயா, சூலப்புரத்தில் வந்து நீங்கள் ரெண்டு விதமாக சாமியை கொண்டு வந்தீங்க.
ம். ஆமாம்.
ஒன்று வந்து காமாட்சி அம்மனை நீங்கள் கொண்டு வந்தீங்க, பேச்சியம்மனை கொஞ்சம் தெற்க தள்ளி கொண்டு வந்தாங்க.
ஆமாம். ஆமாம்.
அவங்களுக்கு ரெண்டு பேரும் தனித்தனியாக கொண்டு வரதுக்கு காரணம் என்னங்கய்யா?
அதாவது அவங்க வந்து ரெண்டாவது கொத்து, அவங்க தான் பேச்சியம்மன் பெட்டி இங்கே சூளப்புறத்தில் அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அதில் தான் அந்த பெட்டியை வச்சுருக்காங்க.
சரிங்கய்யா. ம் ம் ம்.
அதே நேரத்துக்கு நாங்கள் மூணாவது கொத்து, நாங்கள் வந்து காமாட்சி அம்மன் கோயில் வீடு இதெல்லாம் இங்கே எங்களுக்கு இருக்குது.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. ம் ம் ம்.
இங்கே வந்து பூசை பெட்டி வந்து திருமாணிக்கத்தில் தூக்கிட்டு வந்து நாங்கள் இங்கே சூளப்புறத்தில் வச்சு இது பண்ணுவோம்.
ஆ ஆ. ம் ம். சரி சாமி, இந்த 6 கொத்து சேர்ந்து சுமார் 500க்கு நெருங்க தலைக்கட்டு நெருங்கியே இருக்கீங்க.
ம். ம். ம்.
இவ்வளோ 6 கொத்து சேர்ந்து இவ்வளோ ஒத்துமையாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன சாமி?
அது வந்து சாமியினுடைய பக்தி தான்.
ம் ம்
ஒவ்வொரு கொத்து ஒவ்வொரு விதம் என்ன நடந்தாலும் கூட அவங்களுக்குள்ள எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கூட இந்த பொதுவில் சாமி கூட்டம் சாமி ஆட்டம் அதில் வரியெல்லாம் வசூல் பண்ணும்போது ஒரு ஒற்றுமை ஏற்பட்டுரும்.
ம் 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 ம்.
அதனால் 6 கொத்துக்காரெல்லாம் அவரவரை தனித்தனியாக வரி கொடுப்பாங்க. குறைஞ்சது இப்போ 460 470 வரி இப்போதைக்கு இருக்குது.
சரி சாமி, இப்போ திருவிழா நடக்குது.
ம்.
திருவிழா முடிஞ்ச உடனே எந்த கொத்து வேலையை சேர்ந்தவங்க பூசாரி பூஜை செய்வாங்க?
ம். ம். நாங்கள் மூணாவது கொத்து, நாங்கள் தான் பூசாரி.
சரி சாமி. ம்
காமாட்சியம்மன் கோவில் பெட்டி சுமக்கிறது.
ம்
அதே நேரம் இந்த விழா முடிஞ்ச உடனே அதில் நாங்கள் ஒரு வாரம் கழித்து போய் மறுபூசை கும்பிடுவோம்.
ம் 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 ம்
அதே நேரத்துக்கு இது வந்து மாசி மாதம் சித்திரை 1ஆம் தேதி விசேஷமாக போய் கோயிலுக்கு ஜாமான்கள்லாம் நிறையா வாங்கி செஞ்சுட்டு போய் நாங்கள் தனியாக கோயிலில் வந்து ஒரு பீட கல் இருக்குது.
ம் ம் ம்.
அதே நேரம் பக்கத்தில் விநாயகர் கோயிலும் இருக்குது.
சரி சாமி.
சாமி விட்டு மேலே திருமாணிக்கத்தில் யார் என்னன்னு கேட்டீங்க.
ஐயா, இன்னொரு இதுங்க, நம்ம கோயிலில் வந்து நிறைய கரும்பு இருந்தது.
ம். ம். ம்.
அந்த கரும்பை என்ன பண்ணுவீங்க?
ம். ம்.
அந்த கரும்பை யார் யார் சேரும், யார் யார் சாப்பிடலாம், அதை சொல்லுங்க கொஞ்சம் விளாவரியா.
ம். அதாவது எங்கள் கோயில் காமாட்சி அம்மனுக்கு கரும்பு உகந்தது.
ம்
அப்படி கும்பிடும்போது நாங்கள் கரும்பு நிறையா வாங்கிட்டு வருவோம்.
ம்
இந்த 450 கொத்து இருக்குன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தட்டை தேங்காய் வாழைப்பழமெல்லாம் பிரசாதமாக சாமி கும்பிட்ட இதுக்கு கொடுப்பாங்க.
ம் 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 ம்
அதனால் மொத்தமாக கரும்பை வாங்கி வந்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கொத்துக்கும் இத்தனை கட்டு அப்படிங்கிறத நாங்கள் கொடுத்து இது பண்ணுவோம்.
ம் ம் ம்.
அதாவது வரிக்கு தகுந்தவாறு, இப்போ 100 வரி கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி கட்டுகள் நிறையா இருக்கும்.
ஆ ஆ ம் ம் ம். சரி சாமி, சரி.
அதே நேரம் 50 60 வரி இருக்குன்னா அவங்களுக்கு குறையா இருக்கும். ஆக மொத்தம் ஒரு வரிக்கு தட்டை, ஒரு தட்டை தேங்காய் வாழைப்பழம் பிரசாதமெல்லாம் கொடுத்தது ஒன்று. புதுசாக பைய அடிச்சு.
ஐயா, உங்கள் வாரிசு உங்கள் மகன் ராம்குமாரை பூசாரியாக ஆக்கியிருக்கீங்க.
ம் ம் ஆமாம்.
அவர் இந்த பணியை செய்கிற போல் ஆறு கொத்து வேலையும் இப்படி இந்த வேலையை செய்வாங்க இல்லையா?
ம் ம் ம். ஆறு கொத்துக்கும் இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
சரி சாமி.
இது பூசாரி நாங்கள் தான், பெட்டி தூக்குறது நாங்கள் தான், பூசை பண்ணுறதுல நாங்கள் தான்.
ம் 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 ம்.
அதாவது இந்த பங்குனி தை இல்லை, இப்போ மாசி போக நீ அடுத்து வர்றது பங்குனி சித்திரை மாதம் வரும். சித்திரை மாதம் 1ஆம் தேதி போவோம்.
ஆ சரி சரி. ஆ ஆ.
1ஆம் தேதி போனோன்னா வேணுங்கிற ஜாமான்லாம் வாங்கிட்டு போய் கோயிலில் கருவறை இருக்குது, அதில் ஆசான கல்லுக்கு தான் அதை இது விநாயகர் கோயிலும் இருக்குது.
ம் ம் ம். சரி சாமி. ஆ சரி சரி.
விநாயகரை நல்லா குளிப்பாட்டி செஞ்சு இது பண்ணி அவருக்கு புத்தாடை போட்டு மாலைகளை போட்டு கும்பிடுவோம்.
ம் ம்
அதே நேரம் கோயிலில் வந்து ஆசான கல் இருக்குது, அதுவும் நல்லா சுத்தம் பண்ணி இது பண்ணி வேணுங்கிற சில பொருள்கள்லாம் போட்டு அதை குளிப்பாட்டி அபிஷேகம் பண்ணி இது பண்ணி, அதாவது சித்திரை அதுக்கு அடுத்து வரும்போது இது கார்த்திகை மாதம், இப்படி குறிப்பிட்டதற்கெல்லாம் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்போம்.
ம் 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 ம். ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ம்
கார்த்திகை, சிவராத்திரி எல்லா இதுலேயும், அதாவது விநாயகர் சதுர்த்தி முக்கியமான நாள்கள்லாம் போய் சாமியை கும்பிட்டுக்கிட்டு வருவோம்.
ஆ ஆ. இன்னொரு சாமி, சூலப்புரத்தில் இப்போ நீங்கள் இருக்கீங்க.
ஆமாம்.
கீழே திருமாணிக்கத்தில் இப்படி ஒரு பிரம்மாண்டமான கோயில் கட்டணும்னு உங்களுக்கு எப்போ சாமி தோணுச்சு?
ம் ம். அதாவது முன்னாடி வந்து கட்டடம் இல்லாமல் தான் இருந்துச்சு.
சரி சாமி.
ரெண்டாவது ஆள்கள்லாம் நிறைய 450 கொத்துக்கு மேலே இருக்கிறவாசி இருக்கிற ஆள்களும் ஒரு அளவுக்கு பரவாயில்லாமல் இருக்காங்க.
ம் ம்
அதனால் இன்னும் நம்ம சும்மா இப்படி கட்டை முதலாக போட்டுக்கிட்டு மண் முதலில் இருக்கக்கூடாது.
ம் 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 ம்
அதனால் நம்ம வந்து எல்லோரும் வரி போட்டு ஒரு கோயிலில் கட்டி இது பண்ணி கோபுரமெல்லாம் கட்டி பிரமண கோயிலை ஆக்கணும் அப்படின்னு நினச்சி 2010 ஆரம்பித்து இது பண்ணி 2012 முடிஞ்சு கும்பாபிஷேகம் வச்சு அப்போ ஒரு சாமி கும்பிட்டோம்.
ம் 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 ம்
இப்போ 2023 கடைசியில் வந்து ஒரு கும்பாபிஷேகம் வச்சு இப்போ 2025 பெரிய கும்பிடு மா சிவராத்திரிக்கு கும்பிட்டுருக்கோம்.
ம் ம். சரி சாமி, இந்த வருஷம் சூளாடு எந்த ஊர்லேருந்து சாமி உத்தரவு கேட்டுச்சு சாமி?
ம் ம் ம். சூளாடு வந்து அதாவது செவ்வாய்க்கிழமை காலம்பரை வந்து பண்டப்புளிங்கிற கிராமத்திலேயே சூளாடு இருந்து அவங்க பிடிச்சிட்டு வந்து புதன்கிழமை நைட்டில் வந்து சூளாடு அதுக்கான இதெல்லாம் பார்த்து இது பண்ணாங்க.
ம் ம் சரிங்க ஐயா.
ம் ம்
மேலே திருமாணிக்கத்தில் கோயில் இருக்குது.
ம்.
பெட்டி வைக்கும் கோயில் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மாதிரி இருக்கும்னு அன்னைக்கு சொன்னீங்க.
ஆமாம்.
அதற்கு என்ன சாமி காரணம்?
அது வந்து இது முன்னாடி உள்ள 3 கால பூசை நடக்கும்.
சரி சாமி.
ஐதீகமான கோயில் இது.
சரி சாமி.
மதுரை மீனாட்சி அம்மன் போல் தெப்பம் அது இதுன்னு எல்லா விதமான இதுகளும் இருக்குது.
ம். சரி சாமி.
அதனால தான் 3 தடவை பூசை நடக்கிறது வாசி எங்கள் பெட்டி அங்கே போய் வச்சுருக்கோம்.
ம். சரி சாமி. இந்த 6 கொத்து வலைன்னு சொல்கிறீங்களே, 6 கொத்து வலையும் எந்தெந்த ஊருக்காரங்க சாமி?
ம் ம் இந்த 6 கொத்தில் வந்து 1வது கொத்து வந்து திருமாணிக்கத்தில் இருக்கான், கீழே திருமாணிக்கம்.
சரி சாமி.
அதுதான் 1வது கொத்து, பெரும்பாலும் அதிகமானது.
சரி சாமி.
100 வரி சொச்சமெல்லாம் அவங்க இருக்காங்க.
சரி சரி சாமி.
2வது கொத்து வந்து சூளப்புறத்துலேயும் இருக்காங்க, எழுமலையிலையும் இருக்காங்க.
ம். ம். ம்.
3வது கொத்து வந்து சூளப்புறம் தான் மெயினானது.
சரி சாமி.
இதுவோ பக்கத்தில் ஒரு சுற்றளவுலேயே, அதாவது தெற்கு தைலாபுரம்ங்கிற ஊர், மேற்க மயிலாடும்பாறை, இப்படி இடத்துல இருந்து எங்களுக்கு வரி இது கொடுத்தது பண்ணி இருக்காங்க.
ம். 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 சரி சாமி.
இதே போல் எல்லா கொத்துக்கும் வந்து ஒரே ஊரில் கிடையாது.
ம். ம். ம்.
அத்திவை இது வண்டப்புள்ளிங்கிறது 4வது கொத்து. அவங்க தான் சூழாடு வாங்கி கொடுக்குறவங்க.
ஆ ஆ ஆ ஆ. சரி சாமி.
அது அத்திவெட்டி வண்டப்புள்ளியில் வந்து அவங்க அதிகமாக இருக்காங்க.
சரி. சரி சாமி. சரி.
இதே போல் மற்றபடி 5, 6 கொத்துகளும் கூட இந்த எழுமலை சுற்று கிராமத்துலேயே தான் இருக்காங்க.
சரி சாமி. அடுத்த திருவிழா வரைக்கும் இந்த கோயிலில் வந்து கரண்ட் பில்லு, பூஜை செலவு, இதர செலவுலாம் யார் யார் பொறுப்பு சாமி வச்சுருப்பீங்க?
ம் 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 இது வந்து பொதுவில் ரூபா வச்சுருக்காங்க.
ம். சரி சரி.
இந்த சாமி கும்பிடும்போது இது நன்கொடை அது இதுன்னு வரி இதெல்லாம் போடுறது மிச்சம் வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த மிச்ச ரூபாயில் வந்து இதை கரண்ட்டு பில்லு, இந்த தைப்பொங்கல், சிவராத்திரி, சித்திரை 1ஆம் தேதி, கார்த்திகை, விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை இதுக்கெல்லாம் நாங்கள் கும்பிட்டு இது பண்ணுவோம்.
ம். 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 ஆ ஆ ஆ ஆ ஆ.
இந்த வரியில் நாங்கள் மிச்சம் வச்சுருப்போம்.
இப்போ கோயிலில் வந்து சாமி 6 கொத்துக்கு வந்து 6 மம்பானில் பொங்கல் வச்சிங்க.
ம் ம் ஆமாம்.
நீங்கள் சாமி கும்பிட்டு கொடுத்தீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
பொங்கல் 6 கொத்துக்காரங்க மட்டும் சாப்பிடலாமா, மற்ற எல்லாரும் சாப்பிடலாமா சாமி?
ம் ம் இல்லை இல்லை, அந்த வந்து எல்லாருமே சாப்பிடலாம், அதனால தப்பு இல்லை.
ம். ம்.
ஆனாலும் எல்லா கொத்துக்கும் பொங்கல் இருக்கிறது வாசி அவரவர் கொத்தில் இருக்கவங்களுக்கு அந்த பொங்கலை கொடுப்பாங்க.
ஆ. சரி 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 சரி.
ஏன்னா எல்லா கொத்துலேயும் பொங்கல் இருக்குல்ல, அதனால் அவங்க கொத்துக்கு பொங்கல் அவரவர் கொத்துக்கிட்டே அவங்க பெரும்பாலும் அதிகமாக பொங்கல் வந்து எல்லாருக்கும் கொடுத்து பிரசாதமாக கொடுத்து இது பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ. ம். ம். மொத்தத்தில் வந்து சூளப்புறத்தில் வந்து 2 பெட்டி போச்சு சாமி.
ம் ஆமாம்
மேலே திருமாய்க்கு ஒரு பெட்டி போச்சு.
ஆமாம்.
மொத்தம் நம்ம கோயிலுக்கு போய் சேர்றது மொத்தம் 3 பெட்டி.
இல்லை, அதாவது பெட்டி வந்து எங்கிட்ட 3 பெட்டி இருக்குது.
ஆ. ஆ. சரி சாமி.
அதாவது சூளப்புறத்துலேருந்து ஒரு பெட்டி இருக்குது. அந்த பெட்டி வந்து பூசை பெட்டி, மரப்பெட்டி.
சரி சாமி. ஆ. சரிங்கய்யா.
அந்த பெட்டியை கொண்டு போய்த்தான் நாங்கள் அந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்க பெட்டியை அதை எடுத்து கொண்டு போவோம், இதுவும் சேர்த்து.
சரிங்கய்யா. ம். ஆ. ஆ ஆ. சரிங்க.
அதோட அதாவது தேவானப்பட்டிங்கிறது பெரியகுளம் பக்கத்தில் இருக்க ஊரில் போய் இங்கே சாமி கும்பிட்ற காலையும் ஒரு 15 நாளுக்கு முன்னாடி போய் அந்த பெட்டிக்கு அட்வான்ஸ் கொடுத்து வருவேன்.
ஆ. ம் ம் ம்
இந்த சாமி கும்பிட்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முத போய் அந்த பெட்டியை வாங்கிட்டு வருவேன்.
ம் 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 ஆ சரி சரி.
அந்த பெட்டியும் கொண்டு போய் அந்த கோயில் சாமி பெட்டியோட இதை இணைச்சி நாங்கள் கட்டி இது பண்ணியிருப்போம்.
ம் ம் ஆமாம், எல்லாமே எது நடந்தாலும் ஆறு கொத்து வேலைக்கு தெரியாமல் எதுவுமே பண்ண எதுவுமே எது.
எதுவும் நடக்காது, இருக்காது. அப்போ வர வர வந்து சாமியை வேணால் போய் கும்பிட்டுக்கலாம் சும்மா.
ஆ சரி சாமி.
ஆனால் முக்கியமான இதுக்கு செய்யணும்னா எல்லா கொத்துக்கும் தெரியும்.
எல்லா கொத்து வரைக்கும் தெரியும்.
இப்போ நாங்கள் போய் குறிப்பிட்ட நாளில் போய் சாமி கும்பிட்றோம், இதுக்கு கொத்துக்கெல்லாம் சம்மந்தம் இல்லை.
ஆ ஆ ஆ
இப்போ நாங்களே சாமி வாங்கிட்டு போய் சாமி கும்பிட்டுக்கிடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ
இது எல்லா கொத்துக்கும் இது இல்லை. சிவராத்திரி அன்னைக்கு வந்து எல்லா கொத்துக்கும் சேர்ந்து பொதுவில் வந்து அன்னதானம் நடக்கும். அது அன்னதானம் நடக்கிறதுக்கு எல்லா கொத்துக்காராலும் இந்த சாமி கும்பிட வந்திருப்பாங்க.
சரி சாமி.
அவங்க வர்றதில் வந்து அவங்க ஒருத்தர் வர்றவங்கள நன்கொடை கொடுப்பாங்க.
ம் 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 சரி சாமி.
எல்லா கொத்துலேயும் இருந்து வருவாங்க, எல்லா கொத்தும் நன்கொடை கொடுப்பாங்க சிவராத்திரி அன்னைக்கு. அது மூலமாக தான் இந்த அன்னதானம் நடக்கும்.
ஆமாம் சாமி.